வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். மீனராசிரியர்களே, மீனராசியாளர்கள் தான் நொந்து நூடல்ஸ் ஆகி போயிடறாங்க. அவங்களுக்கு சொல்ல போகிற இந்த தை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல போகிறோம். தை மாதம் உண்மையிலேயே ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஏன்னா உங்கள் ராசி கட்டத்துக்கு 11ஆம் இடத்துக்கு தான் வராரு. 11ல் சூரியன் வரும்போது ரொம்ப லாபகரமாகவே இருக்கும். 6 கூடிய 11 வர்றது விசேஷம்தான். திடீர் பண வரவு உண்டு. இந்த ராகு வச்சு தான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். ராகு மாறினா உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். ரொம்ப விடுதலையாக இருப்பீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க, சந்தோஷமாக. அதில் டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறதால மைண்ட் அப்செட்டாக இருக்கும். ஏதோ ஒரு யோசனையிலேயே இருந்துகிட்டே இருப்பீங்க. நல்லா லாஸ்ட் மந்த் மாதிரி இந்த மாதம் இல்லை, வருமானம் பத்தலை, ரொம்ப தொய்வாக இருக்குதுன்னு. 3ல் குரு இருக்கும்போது எதுவுமே செய்ய கோச்சார ரீதியாக 3ல் குரு எந்த ஒரு பலனையும் செய்ய மாட்டார், சரிங்களா? ஒரு அசுர குரு வீட்டில் இருக்கும்போது அவர் எந்த ஒரு பலனும் செய்ய. 3ல் குரு வந்தால் தன வரவு ரொம்ப கஷ்டங்க. பணம் வரவு ரொம்ப தட்டுப்பாடாக இருக்கும். அதே மாதிரி ராசி கடன் சுமை ரொம்ப அதிகமாக இருக்கும். வந்து 7 சனி ஆயிடுச்சு, விரையாச்சு, விரையம் ஆனாங்க, செலவு பண்ணலாம், வருமானம் இருந்தால் செலவு பண்ணலாம், வருமானம் இல்லாத எந்த செலவு பண்ணுறது, கடன் வாங்கி கடன் வாங்கி தான் செலவு பண்ணலாம். கடன்காரங்களால ரொம்ப அசிங்கத்தையும் அவமானத்தையும் படுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துவாங்க மீனராசிக்காரர்களுக்கு. ரொம்ப சூழ்நிலை கட்ட முடியாது, வருமானம் இருக்காது. ரெண்டாவது கல்யாண பிரச்சனை. இந்த கல்யாணம் வந்து நிறைய பேர் கல்யாணம் ஆகாம ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருப்பாங்க. இந்த கல்யாணம் ஆகணும்னா நிச்சயமாக அவங்களுக்கும் வந்து இந்த குரு மாறினாதான் எல்லாமே வந்து நன்மை நடக்கும். இந்த தை மாசத்துல நிச்சயமா ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்க போகுது. தை மாத பிறப்பு நல்ல மாதம். இந்த குருவோட நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் இந்த சஞ்சரிக்கிறது, பயிற்சி ஆகிறது. அது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்றத்தை நிச்சயமாக தரலாம். நீங்கள் வந்து ரொம்ப பயப்படாதீங்க. ஐயோ ஜென்ம சனி வந்து சனி வந்து நம்மளை வந்து நன்மைப்படுத்துவார், நல்வழிப்படுத்துவார், திருத்துவார். கரெக்ஷன் பண்ணிங்க. நம்மக்கிட்ட ஒரு சிறு சிறு தவறுகள்லாம் இருக்கும். அந்த தப்பெல்லாம் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டாவே உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் வந்து சனியை மட்டும் வச்சு பலன் சொல்லக்கூடாது. பட்சத்தில் சூரியன் மாத பிறப்பில் வந்து சூரியன் ஒவ்வொரு மாதமும் மாறும்போது சூரியனை வைத்து தான் நம்ம வந்து பலன் சொல்கிறோம். எல்லா கிரகத்தையும் வச்சு சொல்லணும். அதுதான் மாத பிறப்பு பலன். இப்போ சந்திரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்கார், புரியுங்களா? வரப்போகிற 5ஆம் இடத்துல புனர்பூசத்தில் தான் வந்து உங்களுக்கு இந்த மாதம் பிறப்பே வரும்போது இந்த 5ஆம் இடம் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம். சந்திரனோட மன மகிழ்வாக தான் இருப்பீங்க. மன சஞ்சலத்தோடு இந்த மாதம் ஆரம்பிக்கவில்லை. சந்தோஷமாக இந்த மாதம் எல்லாமே நடக்க போகுதுன்னு நீங்கள் நம்பி இருக்கலாம். பயப்படாமல் இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, சரிங்களா? கடனை குறைத்து கொள்ளுங்கள். கடன் மேலும் வாங்காதீர்கள், சரிங்களா? கடனை குறைத்து கொள்ளுங்கள். தொழிலை வந்து பாருங்கள், வேலையை பாருங்கள், ஹெல்த்தை பாருங்கள், நிம்மதியாக சாப்பிட்டு தூங்குங்க. உங்கள் வேலையே இல்லைனாலும் பரவாயில்ல, ரெஸ்ட் டேக் ரெஸ்ட் எடுங்க. இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னாவே இந்த மாதம் ரொம்ப அற்புதமான விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், ஏற்றங்கள். இறை வழிபாடு, முருகர் வழிபாடு ரொம்ப பண்ணுங்க, சரிங்களா? தனஸ்தானாதிபதி நீச்சமாக இருக்கார் இந்த மாதத்துல. தை மாசத்துல தனஸ்தானாதிபதி நீச்சம் அடைவதால் முருகனை வலுப்படுத்துங்கள். அம்பா கோயிலுக்கு போங்க, சரிங்களா?
முருகர் கோயில் இருக்கிற அம்மனை வழிபாடுங்கள்ல, அம்மன் கோயில் இருக்கிற முருகரை வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் வழிபாடு பண்ணுங்க. பால், தேன் இதெல்லாம் அபிஷேகங்களுக்கு வாங்கி கொடுங்க. தீபம் ஏற்றுங்கள், சரிங்களா? முருகனை ஸ்தோத்திரம், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இதெல்லாம் கேளுங்க. உங்கள் சங்கடங்கள்லாம் போகும், சந்தோஷமான நிகழ்வு நடக்கும். திருச்செந்தூர் போங்க, திருத்தணி போங்க, திருப்பரங்குன்றம் போங்க, ஆறுபடை முருகர் கோயிலுக்கு நீங்கள் போங்க. டைம் இருக்கும்போதெல்லாம் போங்க. முருகர் கோயிலுக்கு செல்ல செல்ல உங்களுக்கு தனப்பிராப்தம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாதம் கிடைக்க போகிற மாதம் தை பிறக்கும் வழி பிறக்கும். இந்த மீனராசிக்கும் நல்ல வழி கிடைக்கட்டும், சந்தோஷங்கள் பெருகட்டும். நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல இறைவன் பிரார்த்தத்தோடு நன்றி, வணக்கம். வணக்கம்.